மதுரை நேதாஜி பார்க், மாலை 5 மணி. அங்கு ஒரு பெஞ்சில் கோபத்துடன் அமர்ந்திருந்தாள் அனாமிகா. யார் அவன் என்னை பாலு செய்வது? வரட்டும், இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிவிடுகிறேன் என்று பயங்கர கோபத்துடன் உட்கார்ந்திருந்தாள். அவள் கையில் வேறு பெப்பர் ஸ்ப்ரே ஒன்று தயாராக இருந்தது. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேல் ஆகியிருக்கும். யாரையும் காணவில்லை. ஓகே, யாரையும் காணுமே, பயந்து விட்டார்களோ என்று புன்னகைத்தபடி அங்கிருந்து எழ முயலும் போது அவள் அருகில் ஒரு வாலிபன் வந்து அமர்ந்தான். கோபத்துடன் அவன் முகத்தை பார்த்தவளின் முகம் அதிர்ந்து போனது. பைரவ், நீங்க எப்படி இங்க என்று இழுத்தாள். உன்னை பார்க்கத்தான் என்று கூறினான் பைரவ். என்னையா? எதுக்கு, எதுவும் விசாரணையா என்று சந்தேகமாக கேட்டாள். அவள் முகத்தை கூர்மையாக பார்த்தபடி உன்னை பிடிச்சிருக்கு அனாமிகா என்றான். இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அனாமிகா, அப்ப காலையில கொரியர், லவ் லெட்டர் இதெல்லாம் அனுப்பியது என்று சந்தேகமாக கேட்டாள். நானே தான் என்று கூறினான் பைரவ். அவ்வளவுதான். அனாமிகாவிற்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. இதை உங்ககிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பைரவ் என்று கூறியவள் எழுந்து விறுவிறுவென நடக்க ஆரம்பித்தாள். அனாமிகா பிளீஸ் நில்லு என்று பின்னாடியே வந்தான் பைரவ். அவளோ அவனை கண்டுக்காமல் பார்க்கின் வாசலில் இருந்த அவளது ஸ்கூட்டியில் ஏறி வேகமாக சென்றாள். தன் இரண்டு கைகளால் தலையை அழுத்தமாக கோதியபடி அங்கே நின்றான் பைரவ். அவன் எதிர்பார்த்ததுதான் என்றாலும் அவன் மனதில் சோகம் பரவுவதை அவனால் தடுக்க முடியவில்லை. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அனாமிகாவிற்கு டென்ஷன் அதிகமானது. யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, பைரவிற்கு நான் தான் 3 கொலைகளை செய்தேன் என்று நன்கு தெரியும். அதுவும் எதற்காக செய்தேன் என்பதும் தெரியும். அப்புறம் எப்படி நம்மளை இப்படி அப்ரோச் பண்ணலாம் என்று செம கோபமானாள். அன்று நைட் டியூட்டியை முடித்துவிட்டு காலையில் 6 மணிக்கு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வந்தாள். அவள் தங்கும் அறைக்கு அங்கிருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து செல்ல வேண்டும். ரோட்டோரத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது ஹாய் குட் மார்னிங் என்று சொல்லியபடி ஜாக்கிங் பண்ணிக்கொண்டே அவள் அருகில் வந்தான் பைரவ். நீங்க இன்னும் சென்னை கிளம்பலையா என்று கோபத்துடன் கேட்டாள். நீதான் பதிலே சொல்லலையே என்றான். என்ன பதில் வேணும் உங்களுக்கு என்று அவள் திருப்பி கேட்கவே, திரும்ப திரும்ப என் வாயால கேட்க ஆசைப்படுற, உன்னை பிடிச்சிருக்கு என்றான். உங்களை எனக்கு பிடிக்கல, போதுமா கிளம்புங்க என்றாள். ஏன் என்ன பிடிக்கல என்று அவன் கேட்டதுக்கு, ஏன்னா நீங்க அழகா இல்லை என்று வாய்க்கு வந்ததை சொன்னாள். உடனே அவன் கையை சொடக்கு போட்டுக்கொண்டே, ஏய் குட்டச்சி நில்லு என்று அதிகாரமாய் கூப்பிட்டான். அவன் கூப்பிட்ட தொனியை கேட்டு கோபத்தில் திரும்பி நின்று முறைத்தாள். என்ன நல்லா பாரு, என்னை பார்த்து என்ன சொன்ன நீ? நான் அழகில்லையா? எனக்கு எவ்வளவு லவ் ப்ரப்போஸ் வந்திருக்கு தெரியுமா உனக்கு? என் காலேஜோட கனவு நாயகனே நான் தான் என்று பெருமையாக சொன்னான். அவன் அப்படி சொன்ன பிறகுதான் அனாமிகா அவனை மேலும் கீழும் நன்றாக பார்த்தாள். எனக்கு ஒன்னும் அப்படி தோணலையே நக்கலாக கூறினாள் அனாமிகா. என்னது? அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவள் தங்கும் வீடு வந்துவிடவே சட்டென்று கேட்டை திறந்து உள்ளே சென்று விட்டாள். வெளியே வந்துதான் ஆகணும், இருக்கு உனக்கு என்று கத்தினான். அவர்கள் இருவரையும் ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய இனோவா காரிலிருந்து வன்மத்துடன் பார்த்து கொண்டிருந்தன 2 ஜோடி கண்கள். அன்று மதியம் 3 மணி அளவில் தூக்கம் கலைந்தது அனாமிகாவிற்கு. அதற்கு மேல் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. அவள் மனதை கவலைகள் பாரம் போல் அழுத்தியது. பைரவ் ஞாபகம் வந்தது. பைரவிற்கு பதிலாக வேற யாராவது இந்த காதல் தொல்லை பண்ணியிருந்தால் அவர்கள் நிலைமையே வேறு. ஆனால் பைரவின் மேல் ஒரு மரியாதை கலந்த அன்பு இருந்தது. அவனை மரியாதை குறைவாக நடத்த அவளால் முடியவில்லை. அது ஒரு நன்றி உணர்வாக கூட இருக்கலாம். ஆனால் அவனை காதலிக்கும் எண்ணம் சிறிதளவு கூட இல்லை. எப்படி அவனை இங்கிருந்து அனுப்புவது என்ற குழப்பத்தில் அவளுக்கு தூக்கமே வரவில்லை.
அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மீனாட்சி அம்மனை போய் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம் என்று குளித்துவிட்டு கிளம்பினாள். மீனாட்சி அம்மனை வணங்கியவள் அங்கிருந்த தெப்பக்குளத்தின் படிகளில் அமர்ந்தாள். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன் என்று பாடியபடி அவள் அருகில் வந்து அமர்ந்தான் பைரவ். திரும்பி பார்த்த அனாமிகா கோபத்துடன், எதுக்கு என்னையே சுத்தி சுத்தி வர்றீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா என்று சத்தமாக கேட்டாள். அவளையே கூர்மையாக பார்த்தவன், இந்த சேலையில ரொம்ப அழகா இருக்க என்று கூலாக கூறினான். அவனிடம் பேசுவதே வேஸ்ட் என்று புரிந்து கொண்டாள் அனாமிகா. எழுந்து கோயிலை விட்டு வெளியேறியவள் தன் ஸ்கூட்டியை எடுத்து வேகமாக கிளம்பினாள். பைரவும் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு அவளை ஃபாலோ செய்தான். அவன் தன் பின்னே வருவதை கவனித்த அனாமிகா ஸ்கூட்டியின் வேகத்தை அதிகரித்தாள். பைரவும் விடவில்லை. அவனும் பைக்கின் வேகத்தை அதிகரித்தான். மீனாட்சி அம்மன் கோயிலிலிருந்து அனாமிகாவின் ஹாஸ்பிட்டல் அதிக தூரத்தில் இருந்தது. இருவரும் ரோட்டில் வேகமாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது பைரவ் பின்னாடி வந்த இனோவா கார் அவனை இடித்து விட்டு சென்றது. தூக்கி எறியப்பட்டான் பைரவ். சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த அனாமிகா தன் ஸ்கூட்டியை நிப்பாட்டிவிட்டு பைரவ் என்று அலறியபடி அவனை நோக்கி ஓடினாள். அங்கு ஒரு கூட்டம் கூடிவிட்டது. அடிபட்டு மயக்கத்தில் இருந்தான் பைரவ். பைரவ் பைரவ் என்று அலறியபடி அங்கு இருந்தவர்களின் உதவியுடன் அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோவில் தூக்கி சென்றாள். ஹாஸ்பிட்டலில் ஒரு ஸ்ட்ரெச்சரில் ஏற்றி அவனை ஒரு அறைக்கு உள்ளே கொண்டு சென்றனர். அவள் அறைக்கு வெளியே இருந்த பெஞ்சில் அமர்ந்தாள். அவனை அந்த நிலையில் பார்த்தவள் தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதாள். அப்போது அவள் போனுக்கு ஒரு கால் வந்தது. என்னடி, உன் காதலன் போயிட்டானா தப்பிச்சிட்டானா என்று போனின் அந்த முனையிலிருந்து ஒரு ஆணின் குரல் கேட்டது. அதிர்ச்சியுடன் நீங்க யாரு என்று அனாமிகா கேட்டவுடன், நானா என்று சிரித்தவன், கண்டிப்பா உன்னை தேடி வருவேன், நீ என்னை பாக்குற நாள் தான் உன்னோட கடைசி நாளா இருக்கும் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். திடுக்கிட்டு போய் அதிர்ச்சியுடன் அமர்ந்திருந்தாள் அனாமிகா. யார் இவன்? என்னையும் பைரவையும் பழிவாங்கும் அளவிற்கு இவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நன்கு புரிந்தது அனாமிகாவிற்கு. தன்னை அவன் காதலிப்பதாக நினைத்துதான் அவனை ஆக்சிடென்ட் செய்திருக்கிறார்கள். அவர்களின் குறி தான் மட்டும்தான். இடையில் வந்து பைரவ் மாட்டிக்கொண்டார். முதலில் பைரவை இங்கிருந்து அனுப்ப வேண்டும். இந்த போன் காலை பற்றி அவனிடம் எதுவும் சொல்லக்கூடாது என்று முடிவு செய்தாள். ஆனால் அவள் எடுத்த இந்த முடிவு பின்னாளில் அவளுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டு பண்ண போகிறது என்பதை பற்றி தெரிந்திருந்தால் கண்டிப்பாக இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டாள். உணர்ச்சியற்று இருந்தவளை அங்கு வந்த செவிலியரின் சத்தம் எழுப்பியது. மேடம், பெரிய பாதிப்பு ஏதுமில்லை. தோளில் சிராய்ப்புகள் தான் உள்ளன. ஆக்சிடென்ட் ஏற்பட்ட அதிர்ச்சியில் மயக்கமாகி உள்ளார். தலையில் கூட சிறு அடிதான், பயப்பட தேவையில்லை, உள்ளே போய் பாருங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். தன்னை சரி செய்து கொண்டு பைரவ் இருக்கும் அறைக்குள் நுழைந்தாள் அனாமிகா. அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே பெட்டில் படுத்திருந்தான் பைரவ்.
ஆக்சிடென்ட் போது நல்ல வேளையாக அவன் அங்கிருந்த சிறு மணல் மேட்டில் மோதி உருண்டு விழுந்திருந்தான். அதனால் அவனுக்கு பலமான காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் தன்னை நோக்கி அனாமிகா அழுது கொண்டே ஓடி வருவதை பார்த்தவன் மயக்கம் வந்தது போல் நாடகமாடினான். அவள் தன்னை கஷ்டப்பட்டு தூக்கி தோளோடு சாய்த்து ஆட்டோவில் வரும்போது அந்த நிமிடங்களை மிகவும் ரசித்துக் கொண்டே வந்தான். இப்போது அனாமிகா அறைக்குள் நுழையவும் முகத்தை சோகமாக வைத்து வலியில் துடிப்பது போல் டிராமா பண்ணினான். அவன் முகத்தை பார்த்து பதறி போனவள் அருகில் வந்து, ரொம்ப வலிக்குதா பைரவ்? வேதனை கலந்த குரலில் கேட்டாள். அவன் அதை ரசித்துக் கொண்டே, பரவாயில்லை விடு என்று சோகமாக முகத்தை வைத்து கூறினான். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. அவள் அதை மறைக்க நினைத்தும் மறைக்க முடியவில்லை. கர்ச்சிப் எடுத்து தன் கண்களை துடைத்தவள் பைரவிடம் பேச ஆரம்பித்தாள். பைரவ், உங்களை எனக்கு பிடிக்கும். நான் 3 கொலைகளை செய்த போதும் அதற்கான நியாயத்தை புரிந்து கொண்டு என்னை தண்டனையிலிருந்து காப்பாற்றினீர்கள். உங்கள் மேல் மரியாதையும் நன்றி உணர்வும் அதிகமாகவே எனக்கு உள்ளது. நீங்கள் வலியில் துடிப்பது பார்த்து என்னால் தாங்க முடியல. எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருப்பது உண்மைதான். ஆனா உங்க மேல் எனக்கு காதல் இல்லை. உங்கள் மேல் மட்டுமல்ல, வேற யார் மேலும் எனக்கு காதல் வராது. காதல் என்ற வார்த்தையை கேட்டாலே எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. ஏன் எனக்கு பிடிக்கலைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தயவு செய்து என்னை புரிந்து கொள்ளுங்கள். என்னை விட்டு போய் விடுங்கள் என்று அழுது கொண்டே கூறினாள் அனாமிகா. பைரவ் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் கண்ணீர் அவன் இதயத்தில் வலிகளை உண்டாக்கியது. அவளை அணைத்து கொண்டு நெஞ்சில் சாய்த்து அவள் கண்ணீரை துடைத்துவிட துடித்த கைகளை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டான். அந்த சூழ்நிலையில் அவளை அமைதியாக பார்ப்பதை தவிர வேறு வழி தெரியவில்லை அவனுக்கு. சிறிது நேரம் அவன் அருகில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தவள் எழுந்து போய் அவனுக்கும் தனக்கும் உணவு வாங்கி கொண்டு வந்து அவனை சாப்பிட சொன்னாள். இருவரும் சாப்பிட்ட பின் அவனுக்கு தேவையான மாத்திரைகளை கொடுத்தாள். பைரவும் மாத்திரைகளை போட்ட பின் அமைதியாக கண்களை மூடினான். அவளிடம் பேசி அவளை கஷ்டப்படுத்த அவனுக்கு பிடிக்கவில்லை. அவன் அருகிலிருந்த சேரிலேயே உட்கார்ந்தபடியே உறங்கி போனாள் அனாமிகா. அவள் உறங்கியது தெரிந்தவுடன் கண்களை திறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான் பைரவ். அவள் தன்னை வேண்டாம் என்று சொன்னாலும் தனக்காக அழுகிறாள் என்ற நினைப்பே அவனுக்கு புத்துணர்ச்சியை தந்தது. அந்த இரவு அப்படியே சென்றது. மறுநாள் விடிந்தது. அனாமிகா எழுந்து பைரவுக்கு தேவையான உதவிகளை செய்துவிட்டு அங்கு இருந்த நர்ஸிடம் அவனை பார்த்துக்க சொன்னாள். டியூட்டிக்கு போய்விட்டு ஈவினிங் வருவதாக சொல்லிவிட்டு சென்றாள். தன்னுடைய ஹாஸ்பிட்டல் டியூட்டியை முடித்தவள் ஈவினிங் பைரவுக்கு தேவையானதை வாங்கிவிட்டு அவன் இருக்கும் ஹாஸ்பிட்டல் வந்தாள். ஆனால் பைரவ் அங்கு இல்லை. அவன் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு போய்விட்டதாக ஹாஸ்பிட்டலில் கூறினார்கள். அவன் சொல்லாமல் போனது அவளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அவன் எடுத்த முடிவில் நிம்மதி அடைந்தாள். வாரங்கள் 2 ஓடியது. பைரவியே மறந்து போனாள் அனாமிகா. அன்று மாலை அனாமிகாவின் தந்தை ஆதிகேசவன் அவளை பார்க்க வந்திருந்தார். தன் தந்தையை பார்க்க சென்றாள் அனாமிகா. ஆதிகேசவன் அனாமிகாவிடம், அனாமிகா, வர்ற வெள்ளிக்கிழமை காலையில உனக்கு நிச்சயம் பண்ண வர்றாங்க, ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டு ஊருக்கு வந்துடு என்றார். அதை கேட்டு அதிர்ந்து போன அனாமிகா, அப்பா என்னப்பா இப்படி திடீர்னு சொல்றீங்க என்று அதிர்ச்சி மாறாமல் கேட்டாள்.
தாயி, கொஞ்ச நாளா நம்ம வீட்டுல என்னென்னமோ நடந்துடுச்சு. நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால உன்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு நானும் அம்மாவும் உன்னை நினைச்சு அழாத நாள் இல்ல. ஏதோ நம்ம குலசாமி புண்ணியத்துல ஒரு நல்ல வரன் வந்திருக்கு. அதை வேண்டான்னு சொல்ல அப்பாவுக்கு தைரியம் இல்ல தாயி என்று கலங்கிய குரலில் கூறினார். அப்பாவை அதற்கு மேல் கஷ்டப்படுத்த விரும்பாத அனாமிகா, சரிப்பா நான் வந்துறேப்பா என்று கூறினாள். அதை கேட்டு நிம்மதி அடைந்தவராய், தாயி அம்மா உனக்கு சாப்பாடும் பலகாரமும் கொடுத்து விட்டுருக்கா பாரு என்று தன் அருகில் இருந்த கேரியரை எடுத்து அவள் கையில் கொடுத்தார். அவளும் அதை வாங்கி கொண்டவுடன் அவளிடம் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார் ஆதிகேசவன். அனாமிகாவிற்கோ மனசு பக் பக் என்று அடித்துக் கொண்டது. யார் தன்னை திருமணம் செய்ய சம்மதித்தது? தன்னை பற்றி உண்மை தெரிந்தால் தன்னை ஏற்றுக்கொள்வார்களா என்று யோசித்தபடியே அங்கிருந்து சென்றாள் அனாமிகா. வெள்ளிக்கிழமை காலை நேரம். சாந்தநல்லூர் கிராமம். அனாமிகாவின் வீடு பரபரப்பாக காணப்பட்டது. முதல் நாள் இரவே அனாமிகா வீட்டிற்கு வந்திருந்தாள். லட்சுமி அனாமிகாவை அலங்காரம் பண்ணி இருக்க சொன்னாள். தனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் தன் பெற்றோருக்காக சிறு அலங்காரத்துடன் காணப்பட்டாள் அனாமிகா. வீட்டின் ஹாலில் உறவினர்கள் சில பேர், ஊர் பெரியவர்கள் சில பேர் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். உறவினர் பெண்கள் அவர்களுக்கு தேநீர் மற்றும் சிற்றுண்டி பரிமாறிக்கொண்டிருந்தனர். வீட்டின் அறையில் அமர்ந்து தனியாக யோசித்துக் கொண்டிருந்தாள் அனாமிகா. வெளியிலிருந்து சரியாக 10 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டார் வந்துட்டாங்க என்று சத்தம் கேட்டது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் கூடிவிட்டார்கள். கூடமே மனிதர்களால் நிறைந்து காணப்பட்டது. சிறிது மணித்துளிகள் கடந்த பிறகு அறைக்குள் அவளது தோழிகள் வந்தனர். அனாமிகா ரெடியா, உன்னை கூட்டிட்டு வர சொல்றாங்க என்று அவளை கூட்டி சென்றனர். கூடத்திற்கு வந்த அவள் எல்லோரையும் கையெடுத்து கும்பிட்டுவிட்டு தலை குனிந்தபடியே கீழே அமர்ந்தாள். மாப்பிள்ளை யாரென்று கூட அவள் பார்க்கவில்லை. அவளது தோழிகளும் அவள் அருகில் உட்கார்ந்தனர். சாந்தநல்லூர் கிராமத்தில் நிச்சயம் செய்வதற்கு முன்னால் ஊர் பெரியவர்கள் திருமணம் செய்யவிருக்கும் பையனிடமும் பெண்ணிடமும் சம்மதம் கேட்ட பிறகே நிச்சயம் செய்வார்கள். ஊர் பெரியவர் ஒருவர் அனாமிகாவை பார்த்து, இந்த திருமணத்தில் உனக்கு சம்மதமா என்று கேட்டார். அவளும் தலையாட்டியபடியே சம்மதம் என்றாள். அப்போது ஒரு சத்தம் கேட்டது. முதலில் மாப்பிள்ளையை பார்த்துட்டு சம்மதம் சொல்லுங்க அனாமிகா, மாப்பிள்ளை அழகு இல்லை வேண்டான்னு சொன்னான்னு சொல்லிடுவீங்க என்று கூறினான் ஒருவன். அவன் குரலை கேட்டு அதிர்ந்து போய் நிமிர்ந்து அவனை பார்த்தாள் அனாமிகா. அங்கு அவளையே பார்த்து கண் சிமிட்டியபடியே உட்கார்ந்திருந்தான் பைரவ். அவனை அங்கு எதிர்பார்க்காத அனாமிகா திருதிருவென்று விழித்தபடி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் இருந்த தோழி அவள் காதருகே சென்று, அப்புறம் சைட் அடிச்சுக்கலாம்டி, எல்லாரும் உன்னையே பாக்குறாங்க பாரு என்று கூறினாள். உணர்வு வந்தவளாய் தலையை குனிந்தாள் அனாமிகா. அதற்கு பிறகு பைரவின் பக்கம் மறந்தும் திரும்பவில்லை அனாமிகா. ஊர் பெரியவர்கள் மறுவாரத்தில் வரும் புதன்கிழமை அன்று திருமணத்திற்கு நாள் குறித்தார்கள். திருமணத்திற்கு கிட்டத்தட்ட 12 நாள் இருந்தது. ஊர் அம்மன் கோயில் மண்டபத்தில் திருமணத்தை நடத்தலாம் என்று பெரியோர்களால் முடிவு செய்யப்பட்டது. அறைக்கு தோழிகளால் அழைத்து வரப்பட்டாள் அனாமிகா. அதில் ஒருத்தி, மாப்பிள்ள ரொம்ப சூப்பரா இருக்கிறாருடி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி என்று அனாமிகாவை வம்பு இழுத்தாள். அவர்கள் பேசுவதை கேட்டும் கேட்காமலும் யோசனையிலே இருந்தாள் அனாமிகா.
பைரவ் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்? ஆண்கள் ஒரு பெண்ணை பிடித்தால் எப்படியும் அவர்களை அடைந்துதான் தீர்வார்களா? அவர் நினைத்ததே என் மூலமா நடத்த முடியாது என்று தெரிந்து என் அப்பா மூலமாக நடத்துகிறாரா? அவன் மேல் அவளுக்கு ஒரு சிறு வெறுப்பு தோன்றியது. இந்த திருமணத்தை நிறுத்த அவளுக்கு மனதில்லை. அவளுடைய பெற்றோருக்காக நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிட்டாள். இங்கு பைரவோ சம்பிரதாயங்கள் முடிந்து கிளம்பும் போது அவள் தன்னை அறையின் ஜன்னல் வழியே பார்க்க மாட்டாளா என்று எதிர்பார்த்தவன் இல்லை என்றதும் ஏமாற்றத்துடன் காரில் ஏறி கிளம்பினான். அனாமிகாவின் மனதை மாற்றுவது கடினம் என்று புரிந்து கொண்டவன் பாவனாவின் மூலம் ஆதிகேசவனோடு பேசி திருமணத்திற்கு சம்மதம் வாங்கியிருந்தான். பாவனாவின் மேல் நல்ல அபிப்பிராயம் இருந்ததால் ஆதிகேசவன் முழு மனதோடு பைரவ் அனாமிகா திருமணத்திற்கு சம்மதித்திருந்தார். திருமணத்திற்கு நாட்கள் நெருங்கி கொண்டிருந்தது. அனாமிகா ஹாஸ்பிட்டல் வேலையை விட்டுவிட்டாள். அவளுக்கு தேவையான நகைகளும் துணிகளும் வாங்குவதில் குடும்பமே பிஸியானது. வீடு உறவினர்களால் களை கட்டியது. வீட்டை பெயிண்ட் அடித்து அலங்காரம் பண்ணினார்கள். வீட்டின் அருகில் உள்ள தோழிகள் அனாமிகாவை வம்பு இழுத்துக் கொண்டே இருந்தனர். ஆனால் அனாமிகாவால் இதையெல்லாம் ரசிக்க முடியவில்லை. எதையோ இழந்தது போல் எப்போதும் காணப்பட்டாள். திருமணத்திற்கு முதல் நாள் இரவு பெண்ணிற்கும் மாப்பிள்ளைக்கும் நலுங்கு வைப்பது அந்த ஊர் வழக்கம். அதற்காக அன்று சென்னையிலிருந்து தன் குடும்பத்தோடு காரில் வந்து கொண்டிருந்தான் பைரவ். சாயங்காலம் 4 மணிக்கு நலுங்கு வைப்பதற்கு முன் அனாமிகாவும் அவள் தோழிகள் 2 பேரும் அம்மனை தரிசனம் பண்ணுவதற்காக கோயிலுக்கு கிளம்பினர். ஊர் எல்லையில் இருந்த அம்மனை கும்பிட்டு விட்டு வெளியில் நடந்து வரும்போது ஒரு ரெட் கலர் ஆம்னி வேனில் இருந்த 4 பேர் கொண்ட கும்பல் அனாமிகாவை இழுத்து ஆம்னி வண்டியில் உள்ளே தள்ளியது. தடுக்க போன 2 தோழிகளையும் கீழே தள்ளிவிட்டு அனாமிகாவுடன் அந்த ஆம்னி வண்டி வேகமாக கிளம்பி சென்றது. பதறிக்கொண்டே ஊருக்குள் ஓடி வந்து நடந்ததை சொல்லினர் தோழிகள். ஆதிகேசவன் என்ன செய்வது என்று தெரியாமல் பிரமை பிடித்து நின்றார். லட்சுமியோ தலையில் அடித்துக் கொண்டு அழுதாள். பெரியவர் ஒருவர், மாப்பிள்ளை தம்பி போலீஸ் தானே, அவர்கிட்ட சொல்லுங்க ஏதாவது பண்ணுவாரு என சத்தமாக கூறினார். அது சரிதான் என்று உணர்ந்த ஆதிகேசவன் பைரவிற்கு கால் பண்ணி அங்கு நடந்ததை சொன்னார். பைரவ் அம்மாவையும் தங்கையையும் கிராமத்திற்கு அனுப்பிவிட்டு நேராக மதுரை SP ஆபீஸ்க்கு சென்றான். ஏற்கனவே அனாமிகாவின் தோழிகளிடம் வண்டி பற்றிய தகவல்களை அறிந்திருந்ததால் SP ஆனந்தகுமாரின் உதவியுடன் வண்டியின் உரிமையாளர்களை பற்றி விசாரித்தான். ஆம்னிவேனின் உரிமையாளர் முரளிதரன் வண்டி திருட்டு போய் விட்டதாகவும் அதை பற்றிய கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளதாகவும் கூறினான். மதுரை மற்றும் மதுரையை சுற்றியுள்ள எல்லா ஸ்டேஷனுக்கும் தகவல் சொல்லப்பட்டது. சிம்மக்கல் ஸ்டேஷனிலிருந்து SI phone பண்ணி அந்த ஆம்னியில் லோக்கல் ரவுடி பாபுவை பார்த்ததாக சொன்னார். பாபு நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார்களை போலீசார் தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்தனர். பாபு தன் நண்பர்களுடன் பெரியார் பஸ் நிலையத்துக்கு அருகில் உள்ள டாஸ்மார்க்கிலிருந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டான். பாபுவை கண்ட்ரோலில் கொண்டு வந்த போலீசார் அடித்து விசாரித்தனர். சென்னையிலிருந்து இனோவா காரில் வந்த 2 பேர் அனாமிகாவை கடத்தி வரும்படி கூறி நிறைய பணம் தந்ததாக கூறினான். அனாமிகாவை கடத்தி அவர்களிடம் ஒப்படைத்து விட்டதாகவும் கூறினான். உடனே பைரவ் யோசனை வந்தவனாக என்ன கலர் இனோவா என்று கேட்டான். பாபுவும் டார்க் கிரே கலர் என்றான்.
பைரவிற்கு புரிந்து போனது. தன்னையும் அனாமிகாவையும் ரொம்ப நாளாக யாரோ ஃபாலோ செய்து இருக்கிறார்கள். தன்னை அவர்கள்தான் அன்று கொலை செய்ய பார்த்திருக்கிறார்கள். தாம் தான் அதை அன்று எதிர்பாராத ஆக்சிடென்ட் என்று தவறாக நினைத்து விட்டோம். ஆனால் இதை செய்கிறது யார்? அனாமிகாவுக்கும் எனக்கும் பொதுவான எதிரி யார்? எதற்காக அனாமிகாவை அவன் கடத்தி இருக்கிறான்? பல குழப்பத்திற்கு ஆளான பைரவ் பாபுவிடம் இனோவா நம்பரை வாங்கியவன் தன் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி அந்த வண்டியை பத்தி விசாரிக்க சொன்னான். எஸ்பி ஆனந்தகுமார் மற்றும் அவருக்கு உதவி செய்த பிற போலீசாரிடமும் நன்றி சொல்லிவிட்டு உடனே சென்னை நோக்கி கிளம்பினான் பைரவ். சென்னை ஹார்பருக்கு அருகில் உள்ள ஒரு கண்டெய்னர் யார்டில் வந்து நின்றது அந்த டார்க் கிரே இனோவா. அதிலிருந்து அனாமிகாவை இழுத்து வந்தார்கள் இரண்டு தடியன்கள். சேரில் கால் மேல் கால் போட்டிருந்த ஒரு நபரின் முன்னால் அவளை நிப்பாட்டினர். அவர்கள் மூன்று பேரையும் பார்த்த அந்த ஆள் சந்தோஷமாக சேரில் இருந்து எழுந்தான். வாடி வா, உன்னதான் இவ்வளவு நாளா எதிர்பார்த்திருக்கேன் என்று கூறினான் அந்த ஆள். அந்த ஆளை நிமிர்ந்து பார்த்தாள் அனாமிகா. பணக்கார தோரணையில் இருந்த அவனுக்கு கிட்டத்தட்ட 50-லிருந்து 55 வயது இருக்கும். நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? ஈஸியா கழுத்தறுத்து கொன்னுட்டு போனியே அந்த ஆதியோட அப்பண்டினா. என் பிள்ளைய கொன்னுட்டு நீ உன் காதலனோட சந்தோஷமா வாழ்ந்தா அதை பார்த்துட்டு சும்மா இருக்க நான் ஒண்ணும் அந்த பஞ்சாமிர்தம் இல்லடி என்று சத்தமாக கர்ச்சித்தான் ஆதியோட அப்பன் மகாதேவன். அவனை நேர்பார்வை பார்த்தாள் அனாமிகா. அவள் கண்களில் பயமில்லை. என்னடி சாக போற பயமே இல்லாம என்ன பாக்குற என்று அனாமிகாவை பார்த்து கேட்டவுடன் அனாமிகா நக்கலாக, சாவ பார்த்து பயந்தா உன் பிள்ளையை நான் கொன்னு இருக்க மாட்டேன் என்றாள். வேகமாக அவளை நெருங்கி வந்த மகாதேவன் பலார் என்று கன்னத்தில் அறைந்தான். அவன் அறைந்ததில் அவள் உதட்டில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்தது. திமிர் பிடித்தவளே, நான் உன்னை சாவடிக்கலடி, உன்னை தாய்லாந்து பட்டையா நகர் விபச்சார விடுதிக்கு வித்துட்டேன், அங்க போடி தெரியும். என் பிள்ளை உன் தங்கச்சியை தொட்டதுக்கு தானே அவனை கொண்ட, போ, உனக்கு தினம் தினம் நரகத்தான் இங்க காட்டுவானுங்க என்று கூறியவன் அங்கிருந்த அடியாட்களிடம் போய் இவளை கைகால கட்டி அவ சத்தம் போடாம இருக்கா வாயில டேப்பை ஒட்டி பார்சல் பண்ணி கண்டெய்னர்ல தூக்கி போடுங்கடா, அவ தாய்லாந்து போற வரைக்கும் உசுரோட இருக்கணும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் மகாதேவன். அந்த தடியன்கள் இரண்டு பேரும் அனாமிகாவை கண்டெய்னரில் பார்சல் பண்ணி கப்பலில் கண்டெய்னரை அனுப்பிவிட்டனர். அனாமிகா இருந்த கண்டெய்னரோடு பயணிக்க தொடங்கியது கப்பல். அடுத்து அனாமிகாவின் நிலைமை என்ன? அனாமிகாவை காப்பாற்றி விடுவானா பைரவ்? அவர்கள் திருமணம் நடக்குமா நடக்காதா? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோட் விரைவில்.